எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்க ஜீவிதா பி திட்டம் அப்படின்னா என்ன தமிழ்நாட்டுல மீண்டும் மூன்று மொழிகள் திணிக்கப்படுதா நியூ எஜுகேஷன் பாலிசின்னா என்ன பி எம் ஸ்கூல்ஸ் ஏன் தமிழ்நாட்டுல வரக்கூடாது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிஎம்ஸ்னி திட்டம் அப்படின்னா என்னங்கறத பாக்கலாங்க இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அதாவது மத்திய அரசால கொண்டு வரப்பட்ட திட்டம் தாங்க பிஎம்ஸ்ரீ திட்டம் இந்த பிஎம்ஸ்னி திட்டத்து மூலமா கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை வந்து செலக்ட் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை வந்து செலக்ட் பண்ணி அந்த ஸ்கூல்ஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அண்ட் இன்டீரியர் எல்லாம் மாத்தணும் சொல்லணும் அப்படின்னா அங்க வந்து நூலகம் லேப்ஸு ஸ்போர்ட்ஸுக்கான ஒரு ஆக்டிவிட்டிக்கான இடம் அந்த மாதிரி பிரைவேட் ஸ்கூல்ஸ் என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்ல இருக்குமோ அந்த அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் உடைய டெவலப்மெண்ட்டையும் நாங்க கொண்டு வர்றோம் இந்த பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படிங்கறதாங்க பி திட்டம் ஸோ இது மூலமா இன்றைய நவீன உலகுக்கு ஏத்தவாறு இன்றைய காலமாற்றத்துக்கு மாற்றத்துக்கு ஏற்றவாறு குழந்தைங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய திறன்களை மேம்படுத்திக்கிறதுக்கு இந்த பி ஸ்ரீ திட்டத்து மூலமா வரக்கூடிய பள்ளிகள் உதவும் அப்படிங்கறதாங்க இந்த திட்டத்துடைய நோக்கம் பி எம் ஸ்கூல்ஸ்ல நியூ எஜுகேஷன் பாலிசியை ஃபாலோ பண்றதா சொல்லியிருக்காங்க நியூ பேர்லயே இருக்குங்க நம்ம நார்மலா பயன்படுத்திட்டு வர இந்த கல்வி முறைகள்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்டும் இருக்கும் அதுதாங்க நியூ எஜுகேஷன் பாலிசி இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி கிட்டத்தட்ட அறுபது பக்கங்களுக்கும் மேல கொண்ட தொகுப்ப கொண்டதுதாங்க இதுல நிறைய விஷயங்கள் இருக்குங்க அதுல முக்கியமா நான் சொல்லிடுறேன் ஒரு சில விஷயங்களை அதாவது நம்ம எக்ஸாம் டேர்ம்ஸ் இப்ப வந்து நம்ம டென்த் டுவெல்த் வந்து காமன் எக்ஸாம் எழுதிட்டு இருந்தோம் சோ இதோட பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா பைவ் பிளஸ் த்ரீ பிளஸ் த்ரீ பிளஸ் போர் அப்படிங்கிற மாதிரி பேட்டர்ல கொடுத்துருக்காங்க அப்ப எக்ஸாம் டேர்ம்ஸ் வந்து கொஞ்சம் மாறுங்க அது இல்லாம டிஜிட்டல் முறையில எஜுகேட் பண்றதா சொல்லி இருக்காங்க இப்ப புக்ஸ் எல்லாம் இல்லாம லேப்டாப் அந்த மாதிரி மாதிரி வந்து டிஜிட்டல் முறையில குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க தொழில்நுட்ப கல்விகளை கொண்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க ஆசிரியர்களுடைய திறன் மேம்பாடு அவங்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாணவர்களுடைய ஸ்கில்ஸ் வந்து டெவலப் பண்ணப்படும் அப்படின்னு இருக்கிறாங்க பல்வேறு துறைகள்ல ஸ்ட்ராங்கான ஒரு எஜுகேஷன் கொடுக்கப்படும் அப்படின்னு நியூ எஜுகேஷன் பாலிசியில இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குங்க நம்ம தமிழ்நாட்டை பாதிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இங்க மூன்று மொழிகள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்ப இப்ப எல்லாருமே நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா மறுபடியும் மும்மொழி கொள்கை வந்துருச்சு மறுபடியும் வந்து நம்ம மேல வந்து ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பலர் வந்து வேண்டாம் எங்களுக்கு பிஎம்ஸ்ரீ எம் ஸ்கூல்ஸும் வேண்டாம் பிஎம்ஸ்ரீ திட்டமும் வேண்டாம் அப்படின்னு பல போராட்டங்களை பண்ணி ஆனா உண்மை என்னன்னா நியூ எஜுகேஷன் பாலிசியில ஒரு மூன்று மொழிகள் கத்துக் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு இரண்டு பக்கங்கள்ல இருக்குங்க இந்த அறுபது பக்கத்துல அதுல என்ன இருக்கு அப்படின்னா அந்த மூன்று மொழிகள் என்ன அப்படிங்கறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் கட்டாயமாக தமிழ்ல தான் கல்வி சொல்லிக் கொடுக்கணும் நம்மளுக்கு சொல்றேன் தாய்மொழியில கல்வி இருக்கணும் அதுக்கப்புறம் ஐந்தாம் வகுப்புக்கு மேலே வந்து அப்புறம் இன்னும் இரண்டு மொழிகள் சொன்னேன் ஒண்ணு வந்து ஆங்கிலம் நம்ம இப்ப ஆல்ரெடி வந்து தான் படிச்சிட்டு இருக்கோம் இன்னொரு மொழி என்னன்னா இந்தியாவில் இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளில் ஏதாவது ஒரு மொழியை கத்துக்கோங்க ஏன்னா வந்து இன்னைக்கு மூன்று மொழிகள் கத்துக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு விட்டு வெளியில போகணும்னு நினைக்கிறோம் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறோம் இங்க உட்கார்ந்து ஒரு லேப்டாப்பையும் சிஸ்டமையும் வச்சுட்டு இந்தியாவில எந்த மூலையில் கம்பெனிஸ் இருந்தாலும் அவங்களுக்காக நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்குறோம் ஸோ உலகம் முழுவதும் சுத்தணும்னு நினைக்கிறோம் அதுக்கு இன்னொரு மொழி சேர்த்து தெரிஞ்சுக்கணும் ஏன்னா லேங்குவேஜ் ஃப்ளூயண்ட் இல்லை அப்படின்னா நமக்குள்ள என்ன திறமைகள் இருந்தாலும் அதை நம்மளால வெளிக்காட்ட முடியும் நிறைய பேர் வந்து அந்த லேங்குவேஜ் புளூயன்ட் இல்லாத மொழி தெரியாதனால பல விஷயங்களை நம்ம வந்து தவிர்த்துட்டு பின்னாடி வந்திருப்போங்க அதெல்லாம் இல்லாம நீங்க இன்னொரு மொழியும் சேர்த்து கத்துக்கோங்க அதை நீங்க இந்த மொழிதான் கத்துக்கணும் அப்படின்னு எந்த இடத்துலயும் நியூ எஜுகேஷன் பாலிசில சொல்லலீங்க உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சு அப்படின்னா எல்லார்த்து கையிலயும் இப்ப ஸ்மார்ட் போன் இருக்கு எடுத்து கூகுள் பண்ணி சர்ச் பண்ணி பாருங்க நியூ எஜுகேஷன் பாலிசில மூன்று மொழிகள் எதெல்லாம் படிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு மூன்றாவது மொழி இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு மொழியை வந்து நீங்க கத்துக்கோங்க அப்படிங்கறதாங்க நியூ எஜுகேஷன் பாலிசியில இருக்கு பட் இதை வந்து நிறைய பேர் வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க ஏன் அப்படின்னா முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் எல்லாமே வந்து நம்ம மேல இந்தி வந்து திணிக்கப்பட்டுச்சுங்க அப்ப பல போராட்டங்கள் எல்லாம் பண்ணி நாங்க கத்துக்க மாட்டோம் அப்படின்னு தடுத்து நிறுத்தின விஷயங்கள் மீண்டும் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வந்துரும் அப்படின்னு பலர் பயப்படுறாங்க கண்டிப்பா கிடையாதுங்க நியூ எஜுகேஷன் பாலிசியில உங்களுக்கு விருப்ப மொழியா ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படிச்சுக்கோங்க அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டிலேயே பல குழந்தைங்க காசு இருந்தது அப்படின்னா பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறாங்க நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்ல ஒரு இன்டீரியர் நம்ம குழந்தைங்களை கடனை வாங்கியாவது நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல இருந்து பிரைவேட் ஸ்கூல்ல மாத்திரம் அப்படின்னு எத்தனை பெற்றோர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இந்த பிஎம்டி ஸ்கூல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க நியூ எஜுகேஷன் இதெல்லாம் பார்க்கும்பொழுது பிரைவேட் ஸ்கூல்ஸ்ல எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் இருக்கும் அது அப்படியே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லயே வருங்க நம்ம கஷ்டப்பட்டு கடனை எல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்த வேண்டியது கிடையாது என் குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்குது அப்படின்னு என்னைக்கு நம்ம பெருமையா சொல்லுவோம் அப்படிங்கிற ஒரு நாள் இருக்குல்லங்க

எஜுகேட் ஆகணும் டீச்சர்ஸ் வந்து வேற விதமா அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும் இதெல்லாம் மாறுச்சுன்னா மட்டும்தான் நம்ம இங்க என்ன சொல்றோம்னா எல்லாரும் சமம் எல்லாருமே இங்க ஈக்குவல் அப்படின்னு சொல்றோம் என்னைக்கு வந்து எஜுகேஷன் ஈக்குவல் ஆகிறோமோ எல்லாரும் சமம் ஒரு விஷயத்துக்கு வரும் ஏன்னா வந்துட்டு ஸ்கூல்ஸ்ல படிக்கிற குழந்தைங்க அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் அந்த மாதிரியே போயிட்டு இருப்பாங்க ஏழை குழந்தைகள் இல்லையா அவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் கிடைச்சாதான் அவங்களுக்கும் அந்த குரோத் அப்படிங்கிறது இருக்குங்க அதனால பிஎம்சி ஸ்கூல்ஸ் வந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும் இல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸையே நாங்கள் வந்து இன்னும் வந்து டெவலப் பண்ணுவோம் எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா அதையே வந்து இன்னும் சூப்பராக டெவலப் பண்ணீங்க அப்படின்னா மொத்தம் கண்டிப்பா இங்க ஏழை மாணவர்கள் நல்லா இருக்கணுங்க அதுக்காக தான் இந்த மாதிரியான நிறைய ஸ்கீம்ஸ் வருது நிறைய திட்டங்கள் வருதுங்க சில விஷயங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டு இல்ல எங்களுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நீங்க யாரும் எதுவும் பேசாதீங்க ஜஸ்ட் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கூகுள் பண்ணி பாருங்க தமிழை வளர்ப்போம் தமிழை காப்போம்